விதி சம்பந்தமான ஒரு அழகான விஷயத்தை கற்றுக் கொடுத்தாங்க பிள்ளைகளுக்கு. விதினா என்ன, அல்லாஹ்வுடைய நாட்டப்படி தான் எல்லாம் நடக்குதுங்கிறத அவங்க புரிகிற மாதிரி சொல்லி கொடுக்கணும். சொன்னாங்க, மகனே தெரிந்து கொள், இந்த உலகத்தில் உள்ள எல்லா மனிதர்களும் சேர்ந்து உனக்கு ஒரு நல்லதை செய்ய எண்ணி அந்த நல்லதை அல்லாஹ் உனக்கு விதிக்கல, அது உனக்கு கிடைக்காது. எல்லாரும் சேர்ந்து உனக்கு நன்மை செய்ய நினைக்கிறாங்க, அது உனக்கு விதிக்கப்படலைன்னு சொன்னா எல்லாருமே நினைச்சாலும் அது உனக்கு கிடைக்காது. எல்லோருமாக சேர்ந்து உனக்கு தீங்கிழைக்க நாடி அந்த தீங்கு உனக்கு எழுதப்படலை, உனக்கு யாரும் தீங்கிழைக்க முடியாது. இப்போ நன்மையோ தீமையோ ரப்பு விதித்தால் நடக்கும், ரப்பு விதிக்கலைன்னா உலகத்தில் உள்ள அத்தனை பேரும் சேர்ந்தாலும் நடக்காது. இந்த நம்பிக்கை தானே கதருங்கிறது, விதி குறித்தான நம்பிக்கை என்பது இதுதான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சின்ன பையனுக்கு சொல்லிக் கொடுக்குறாங்க. சொன்னாங்க, விதியை எழுதிய பேனா இருக்கிறது, அந்த பேனா காஞ்சி விட்டது. விதி எழுதப்பட்ட ஏடுகள் இருக்கிறது, அதெல்லாம் சுருட்டப்பட்டு விட்டது. இனி உலகத்தில் நடக்கிற எல்லாமே அல்லாஹ் தீர்மானித்த விதிப்படி தான் நடக்குதே தவிர அதனால இதனால என்றெல்லாம் கிடையாதுன்னு சொல்லி கொடுத்தாங்க. ஒரு காரியம் நடந்தால் நாம என்ன செய்யறோம்? அப்படி செஞ்சிருந்தா நடந்திருக்காதோ, இப்படி செஞ்சிருந்தா நடந்திருக்காதோ. ஒரு நோயாளி இறந்துட்டாரு, இறந்த பிறகு அந்த ஆஸ்பத்திரிக்கு போயினா பொழைச்சிருப்பாரு, இந்த டாக்டர்கிட்ட போயிருந்தா பொழைச்சிருப்பாரு. பெருமானார் சொன்னாங்க, அரபியில அப்படி செஞ்சிருந்தா இப்படி செஞ்சிருந்தா அப்படிங்கிறதுக்கு அரபியில லவ் என்று சொல்லுவாங்க. பெருமானார் சொன்னாங்க, உலகத்துல நடந்துவிட்ட எந்த காரியத்திற்கும் இந்த லவ்ங்கிற சொல்ல சொல்லாதீங்க. அதாவது அப்படி செஞ்சிருக்கலாமா, இப்படி செஞ்சிருக்கலாமா, இந்த வார்த்தையை நீங்கள் பயன்படுத்துவதானது உங்களது நம்பிக்கையை குழப்புவதற்கு சைத்தான் பயன்படுத்துகிற ஆயுதம். அல்லாஹ் நாடிட்டான், அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. இறக்க போகிற ஒரு மனிதனை நீங்க எந்த மருத்துவமனைக்கு கொண்டு போனாலும் இறப்பை தடுத்து நிறுத்த முடியாது. அப்ப நடந்து முடிஞ்ச பிறகு அப்படி செஞ்சிருந்தா இந்த காரியம் நடக்காம போயிருக்குமா என்று யோசிப்பதில் அர்த்தமே கிடையாது. விதிதான், அல்லாஹ் விதித்தபடிதான் உலகத்துல நடக்குது. இந்த விதி மீதான நம்பிக்கை வந்தா நம்முடைய தாய்மார்கள் குடும்பத்தில் யாராவது இறந்தா மார்க்கத்துக்கு விரோதமாக நடக்க மாட்டாங்க. ஏன்னா இறந்த வீடுகளில் பெண்கள் ஒப்பாரி வைக்கிறது நபிசுல்லாஸ்லவங்க உண்மையாக கண்டிச்சாங்க. அறியாமை கால நடைமுறை என்று சொன்னாங்க. கண்களில் கண்ணீர் வரலாமே தவிர வார்த்தை வாயில வார்த்தை வரக்கூடாதுன்னு சொன்னாங்க. சஹாபி பெண்மணிகள் கணவனை இழந்தாங்க, குழந்தைகளை இழந்தாங்க. ஆனாலும் அல்லாஹ்வுடைய விதிக்கு மாற்றமாக ஒரு வார்த்தை கூட அவங்க சொன்னதில்லை. எனவே தாய்மார்களே, உங்களுடைய நேரங்களில் குழந்தைகளை உருவாக்குங்க, உங்களுடைய குழந்தைகளை மார்க்க அடிப்படையில் உருவாக்குங்க. அந்த குழந்தைகளுக்கு பேணுதலான வாழ்க்கையை அவங்களுக்கு கற்றுக் கொடுங்க. பனு இஸ்ராயல்களில் ஒரு பெண்மணி இருந்தாங்க. பனு இஸ்ரவேலர்களில் ஒரு பெண்மணி. நம்முடைய முன்னோர்கள் படிப்பினைக்காக முன்வாழ்ந்த சமுதாயத்து ஆண்கள் பெண்களுடைய சம்பவங்களை சொல்லுவாங்க. ஒரு வணக்கசாலியான ஒரு பெண்மணி.
அந்த பெண்ணுக்கு ஏழு ஆண் மக்கள் இருந்தாங்க. அந்த நேரத்தில் ஒரு மோசமான ஒரு அரசன் இருந்தான். அந்த அரசன் மக்களை எல்லாம் பன்றி இறைச்சி சாப்பிடுமாறு கட்டாயப்படுத்துகிறான். பல பேர் அரசனுடைய நெருக்கடிகளுக்கு பயந்து பன்றி இறைச்சி சாப்பிட்றாங்க. அந்த மார்க்கத்திலும் அது ஹராமாக்கப்பட்டிருந்துச்சு. அப்போ அந்த அரசனிடத்துல சொல்லப்படுது, இந்த ஊரில் ஒரு அம்மா இருக்கிறாங்க, அந்த அம்மாவும் அந்த அம்மாவுடைய பிள்ளைகளும் அவங்க பன்றி இறைச்சி சாப்பிட மறுக்கிறாங்கன்னு சொல்லப்படுது. உடனே அல்ல அந்த அரசன் என்ன செய்யறான், அந்த தாயையும் அழைச்சிட்டு வாங்க, அந்த பிள்ளைகளையும் அழைச்சிட்டு வாங்க என்று என்ன செய்யறான், கொடுப்பான்றான். அப்போ அவர்களை எல்லாம் அழைத்து கொண்டு வந்து நிறுத்தி அந்த அந்த பிள்ளைகள்ல மூத்த மகனை அழைத்து சொல்றான், ஏதோ இந்த பன்றி இறைச்சியை சாப்பிடணும்னு சொல்லி. அவன் சொன்னான், அல்லாஹ் எனக்கு ஹராமாக்கிய, அல்லாஹ் எனக்கு தடுத்த எதையும் நான் ஒருபோதும் சாப்பிட மாட்டேன்னு சொல்லி. இப்போ அரசன் சொல்கிறான், என்னுடைய கட்டளையை மறுத்தா என்ன ஆகும்னு தெரியும் இல்லை? கண்டிப்பாக தெரியும். உன்னுடைய கட்டளைக்கு அடிபணிவதை விட நான் அல்லாஹ்வுடைய பாதையில் இறப்பதற்கு நான் தயார். உடனே அந்த அரசன் ஒரு பாத்திரத்தை கொண்டு வர சொல்லி, இப்போ சாலைகள் போடும்போது, ரோடு போடும்போது தார் ஊற்றுவாங்க. அந்த தாரை கொண்டு வந்து அதில் கொட்டி அதை கொதிக்க செய்து அந்த தாய்க்கு முன்னால் அந்த மகனை வந்து போட்டு என்ன செய்யறான், கொல்றான். அந்த பையனும் மறுத்துட்டான். அடுத்தடுத்து எல்லா பிள்ளைகளையும் இவ்வாறே செய்கிறான். ஆறு பிள்ளைகளை கொன்னுட்டான். ஏழாவதா ஒரே ஒரு பையன். அந்த பையன்கிட்ட சொல்கிறான், போய் உங்கள் அம்மாவோடு தனியாக பேசு, நீ ஒருத்தனாவது உங்கள் அம்மாவுக்கு பிள்ளையாக இருக்க பாருன்னு சொல்லி. அந்த அம்மா அவனை கூப்பிட்டுட்டு தனியாக வருது. மகனே, மற்ற பிள்ளைகளை விட நான் உன்னை ரொம்ப கருணையோடு வளர்த்துருக்கிறேன், நீ எனக்கு கடைசியாக பிறந்த பையன், அவர்களை விட உன் மீது நான் ரெண்டு மடங்கு கருணை காட்டி இருக்கிறேன், அதனால ஒருபோதும் இந்த அரசனுடைய பேச்சை கேட்டு நீ பன்றி இறைச்சியை சாப்பிட்டு விடாதேன்னு சொல்லி. அந்த பையன் சொன்னான், நான் பயந்தது என்னன்னா, நீங்க ஒருவேளை என் மீது உள்ள பாசத்துல சாப்பிட சொல்லுவீங்களோன்னு நான் பயந்தேன், சாப்பிட சொல்லிடுவீங்களோன்னு சொல்லி. இதைத்தான் நான் உங்கள்கிட்ட எதிர்பார்த்தேன். கண்டிப்பாக என்னுடைய சகோதரர்களுக்கு நான் துரோகம் செய்ய மாட்டேன். நாளை என் சகோதரர்கள் எந்த அணியில் இருப்பாங்களோ, சொர்க்கத்து அணியில, அந்த அணியில தான் நானும் இருப்பேனே தவிர ஒருபோதும் நான் அவர்களுக்கு மாற்றம் செய்ய மாட்டேன் என்று சொல்லி அந்த பையனும் ஷஹீதானான், அந்த தாயும் ஷஹீதானான். இப்படிதான் நான் இறையச்சம் உள்ள பெண்கள் எந்த நெருக்கடிகளுக்கும் பயப்படுறதில்லை, எந்த அச்சுறுத்தல்களுக்கும் ஆளாகுவது கிடையாது. இப்படி அவங்க இருந்தாங்க. நம்முடைய இன்றைய வாழ்க்கை என்ன? இந்த பேணுதலான வாழ்க்கை நம்மிடம் இருக்குதா? சின்ன சின்ன விஷயங்களுக்காக வேண்டி நாம் மார்க்கத்தை விடுறோம், எத்தனையோ ஹராமான விஷயங்களை செய்கிறோம். கணவன் செய்யக்கூடிய ஹராமான வியாபாரங்களுக்கு நாமும் சேர்ந்து துணை போகிறோம்.